வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சத்யா. திங்கக்கிழமை காலையில் விடிஞ்சிருச்சு, ஏதோ நாள் போயிட்டுருக்கு. நீராகாரம்னு சொல்லுவாங்க. பழைய சாதத்தில், நேற்று இருந்த சாதத்தில் தண்ணி ஊற்றி காலையில் அதில் கொஞ்சம் உப்பு போட்டு குடித்தா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அந்த காலத்தில் இதை குடிச்சிட்டு தான் பெரியவங்க காலையிலே கழனிக்கு போவாங்க, வயலுக்கு போய் வேலை செய்வாங்க, நாற்று நடுறது எல்லாமே அவ்வளோ தெம்பான விஷயம். நம்ம பாரம்பரியங்களில் மறந்து வந்த ஒரு விஷயம். இன்றைக்கி காலையில் எவ்வளோ சத்தானதுன்னு வந்துருச்சு. ஆனால் உண்மையாகவே சத்தானது இதுதான். இது குடித்தாலே போதும், உடம்புக்கு நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் வரும். பல மேலை நாடுகள் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி பழைய சாதத்தில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் 1000 காலத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். ஏதோ உங்கள் கூட ஷேர் பண்ண தோணுச்சு, ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி. சமைக்கிறத ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், வீடியோ எடுக்கிறத ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், பட் முடியல. ஏன்னா எங்கள் வீட்டில் காலையில் நேரமாகவே வேலைக்கு போயிடுவாங்க. 6 மணிக்கு எழுந்து சமைக்கணும். நான் எழுந்திருக்கிறதே 6 மணிக்கு தான். கடகடன்னு சமைச்சு 7 மணிக்குள்ளே கொடுத்து அனுப்பணுமா, அதனால வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் சாப்பாடு காலை மதியம் 2 நேரத்துக்கு காய் சாதம், வெஜ் பிரியாணி, ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கேன். வேறு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப பரபரப்பாக வேக வேகமாக போன மாதிரி இருக்குது. திங்கக்கிழமை பொறுமையாக தான் போகும், ஆனால் வேலையெல்லாம் வேகமாக தான் செய்யணும். என்ன பண்ணுறது, தலையெழுத்து. ஓடாமல் இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, மதிப்பே கிடையாது. கடிகாரத்தை பார்த்து நீ ஏன் இவ்வளோ வேகமாக ஓடிட்டுருக்க, பொறுமையாக போகலாமே அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு கடிகாரம் நம்மக்கிட்ட திரும்பி கேட்குமா, நான் ஓடலைன்னா என்ன நீ என்ன பண்ணுவ, தூக்கி எறிஞ்சிருவ அப்படின்னு சொல்லலாம். அதே தான் அந்த கடிகாரம் நம்மக்கிட்ட சொல்லுதான், நீ ஓடலைன்னா உன்னையும் அந்த மாதிரி தான் எல்லோரும் தூக்கி எறிஞ்சிருவாங்க, ஓடிக்கிட்டே இருந்தால் தான் உனக்கு மரியாதை, அதே மாதிரி தான் எனக்கும் மரியாதை அப்படின்னு சொல்லிச்சாங்க கடிகாரம். அதனால் நாள் ஏன் இவ்வளோ வேகமாக போகுதுன்னு யோசிக்காமல் நாட்கள் ஓட ஓட தான் நம்ம வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாகும்ன்றதை மறந்துடாதீங்க. காலையில் சோம்பேறியாக இருந்தாலும் சுறுசுறுப்பாக இருந்தால் அவங்கவுங்க வேலையை பாருங்கள். நன்றி.